எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய பக்குவம். பெற்றவர்களே தடை கொண்டு மனராம மனம் தளராம பொறுமையோடு இலக்கை நோக்கி பயணம் பண்ணக்கூடியவங்க. கட்டுக்கோப்பான உடலும் சுகாதாரமான சூழலையும் தீர்மானிக்கக்கூடிய, தீர்க்கமாக முடிவெடுக்கக்கூடிய திடமான பலமான இந்த விஷயங்கள் உங்களுக்கு பக்குவமாக துணை இருக்க, சனீஸ்வர பகவானை அதிபதியாக கொண்டு, அதாவது துன்பத்திற்கே துன்பம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு துகண்டு போகாத ராசி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குங்க. யாருங்க? நம்ம கும்பராசிக்காரங்க தான். குணமான ராசி. எந்த ஒரு விஷயத்துலையும் தங்கமான குணத்திற்கு இவங்க தமிழ்நாட்டையே இவங்களுக்கு எழுதி வைக்கலாங்க. அந்த அளவுக்கு தரமான தங்கமான குணத்திற்கு சொந்தக்காரங்க. அப்படி நம்ம கும்பம் தங்கம் வைரம்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அப்படி என்ன இவங்களுக்கு சிறப்பு வாய்ந்தவங்க அப்படின்னா, மனசில் இருக்கிறத வெளிப்படையாக பேசினா அது எப்பேற்பட்டவங்களாக இருந்தாலும் சொல்லுவாங்க பார்க்கலாம். சூதுவாது கிடையாது. ஒருத்தன் கூடையே இருந்து அவன் கூடையே இருந்துட்டு அவனை கெடுக்கிறது கிடையாது. உண்மை ஊமையாக பேசுறது மட்டும் இல்லாமல் உண்மையாகவே நடந்துக்குவாங்க. சொல்லும் செயலும் எப்போவுமே இவங்களுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். இவங்கக்கிட்ட ரகசியம் அப்படின்னா அது என்னன்னே தெரியாதுங்க. இப்படிப்பட்ட வெளிப்படையாக இருக்கிறதுனாலயே சில நேரங்களில் இல்லை பல இடங்களில் பல பேரோட சூழ்ச்சிகளுக்கு இவங்க இரையாகி இருக்காங்க. ஸோ இருந்தாலுமே நான் இன்னைக்கு மற்றவங்களால் ஏமாற்றப்பட்டாலும் அவங்க எங்கேயாச்சும் ஏமாறுவாங்க, கடவுள் எல்லாம் பார்த்துப்பாரு. இப்படி கடவுளோட அன்புக்காக ஏங்கக்கூடிய ராசி கும்பராசிங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே தப்பு பண்ண முடியாது, பொய் பேச முடியாது, சூதுவாது பண்ண தெரியாது. ஏன்னா அதிபதியே சனி பகவான். அவர் யாருங்க? நீதிக்காரகன். நீதியை நிலைநாட்டக்கூடிய அமைப்பில் அவர் இருக்கும்போது உங்களை எப்படிங்க அந்த மாதிரி விஷயங்கள் சூழ்ந்திருக்கும்? சொல்லப்போனால் இந்த பொய்யே நான் சொல்லிட்டேன், இந்த தப்பே பண்ணிட்டேன், உனக்கு நிறைய விஷயங்கள் நடக்கும்னு சொல்லி யாராவது சொன்னால் கூட அதை செய்ய மாட்டீங்க. கோடி கோடியாக பணம் கீழே கொட்டி இருந்தாலுமே அடுத்தவங்க சொத்து நமக்கு எதுக்கு அப்படின்னு ஒதுங்கி போகிறதுல இவங்க உத்தமர்கள். ஸோ இதனால தாங்க இவங்களை தங்கம்னு சொல்கிறேன். இப்படிப்பட்ட தங்கம் இப்போ சில காலமாக இல்லை சில வருஷமாகவே தகர டப்பாவை விட மோசமான நிலைக்கு போயிருச்சுங்க. மதிப்பு இல்லாத, மரியாதை இல்லாத, எங்கு போனாலும் எதுவுமே சிறப்பாக இல்லை. வாழ்க்கையில் கண்ணீர் மட்டுமே சூழ்ந்திருக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. சொல்லப்போனால் அழுது அழுது அந்த கண்ணீர் கூட வற்றி போச்சுங்க. எதுவுமே சிறப்பாக இல்லை. இப்படி நொந்துட்டு வாழக்கூடிய கும்பத்திற்கு நீங்கள் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. கும்பத்தோட வாழ்க்கையில் குதூகலம் குடிக்கொள்ள போகுதுங்க. இப்போ நான் சொல்கிறேன் எப்படிமா அப்படின்னு நீங்கள் கேட்டால் ஒரே ஒரு விஷயந்தாங்க சொல்கிறேன். யாரால தெரியுமா? குருவோட அதிசார பெயர்ச்சியின் காரணமாக குருவோட பார்வையால் கும்ப ராசிக்காரர்களே சுப காரியங்களுக்கு தயாராக இருங்க. அதாவது நவ கிரகங்களில் அதிகமான மதிப்பெண்களை கொண்ட முழு சுபக்கிரகம்னு நாங்கள் சொல்லுவோம். ஸோ இவரால் வந்து உங்களுக்கு நல்லது தாங்க நடக்கும். நல்லது பண்ண முடியலையேன்னு சைலண்ட்டாக உட்காரக்கூடிய அமைப்பில் இவர் இருப்பார். அதாவது இவரோட பார்வைக்கு பலன் அதிகம்னு சொல்கிறேங்க. நாங்கள் ஜோதிட ரீதியாக குரு நின்ற இடம் பால் சனி பகவானினுடைய பார்வை படக்கூடிய இடங்கள் பால்னு சொல்லுவோம். ஸோ இவர் இருக்கக்கூடிய இடத்த விட இவரோட பார்வைக்கு தாங்க பலன் அதிகம். அந்த வகையில் இவரோட பார்வை உங்களுக்கு பலமாக இருக்குது. உங்களுக்கு பலன் கொடுக்கறதை தாண்டி அதிர்ஷ்டத்தை கொடுக்குதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அவரோட உச்ச வீடுன்னு சொல்லக்கூடிய கடக ராசிக்கு 18ஆம் இடத்துல, அதாவது அதிசார குரு பயிற்சியாக வந்திருக்கிறாருங்க. அதிசாரம் அப்படின்னா என்னங்க? குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறது. 12 மாதங்களை எடுத்துக்குவார். வருஷத்துக்கு ஒரு தடவை போகக்கூடிய ஆட்கள் இல்லையா? இப்போ இவர் 48 நாட்கள் குடுகுடுன்னு ஓடி போய் தன்னோட உச்ச வீட்டில் உட்கார்ந்து எதுக்குன்னா வருஷம் முழுக்க தரக்கூடிய பலன்களை 10 மடங்கு வேகமாக 10 மடங்கு உயர்வாக தரக்கூடிய அமைப்பு தாங்க இந்த அதிசார குரு பயிற்சி. ஸோ இதனால குருவால் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே வேகமாக உங்களை வந்து சேரும். ஸோ அவருடைய பார்வை அப்படிங்கிறது இந்த கும்ப ராசிக்காரர்களுக்கு 10, 12 மற்றும் 2ஆம் வீட்டை பார்க்குது. குறிப்பாக 2ஆம் வீடு அப்படிங்கிறது தாங்க தனவரவுக்கான அத்தியாயம். உங்களுக்கு பணம் வரலை அப்படின்னா அந்த 2ஆம் இடம் அப்படிங்கிறது ஏதோ ஒன்று பாதிப்புக்கு உள்ளாகி இருக்குன்னு அர்த்தம். அங்கே ராகுவோ கேதுவோ சனி பகவானோ செவ்வாய் பகவானோ சூரிய பகவானோ யாரோ ஒருத்தவங்க சுப கிரகங்களை தாண்டி அசுப கிரகங்களுடைய கூட்டணி இருக்குது. அசுப கிரகங்களே வந்து இருக்காங்கன்னு அர்த்தங்க. ஸோ இப்போ வந்து இந்த இடத்துக்கு குருவோட பார்வை கிடைக்கிறது உங்களுக்கு பண விஷயத்தில் நல்ல மாற்றம் வரும். குறிப்பாக நீங்கள் எதுலையாவது நஷ்டப்பட்டிருக்கீங்க, கஷ்டப்பட்டிருக்கீங்க, பணம் வந்து வெளியில் மாட்டியிருக்கு, இல்லை பணமே வர மாட்டேங்குது, எதில் பணம் போட்டாலும் அதில் வந்து பார்த்திங்கன்னா பாழாக போகுது, முடங்கி போகுது, தொழில் முடக்கமாக இருக்குது, ரொம்ப நஷ்டத்துக்கு போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இப்போது அந்த நஷ்ட நிலையில இருந்து மீண்டு வர போகிறீங்க, லாபத்தை பார்க்க போகிறீங்க. கை நிறைய பணத்தை அள்ளி எடுக்கக்கூடிய அமைப்பில் குரு வர்றாருங்க. 10ஆம் இடம் அப்படிங்கிறது தொழில், ரொம்ப சிறப்பு பெறுங்க. குரு பகவான் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் இருந்து வந்த சிரமங்களை குறைச்சி அதில் வைக்கிறாரு, அதில் உயர்வை கொடுக்கிறார். உங்களுக்கு பேச்சுகளில் நம்பிக்கை பிறக்கும், பணவரவு நிம்மதியை கொடுக்கும். கும்பராசிக்காரர்களோட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிறப்பாக இருக்கிறதுக்கான ஒரே அமைப்பை சொல்கிற கேட்டுக்கோங்க.
உங்களுக்கு புதனும் சுக்கிரனும் பலமாக இருந்துட்டால் கரடு முரடாக இருக்கக்கூடிய வாழ்க்கை கூட நிம்மதியும் நிலையும் சந்தோஷமாக மாறுங்க. இப்போது புதன் அப்படின்னாவே என்னங்க? படிப்பு, புத்தி. ஸோ இதனால் கவிதைகள் அழகாக எழுதுறது, கலைகள், விளையாட்டுகளில் ஈடுபாடு, வெற்றிகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த புதனாலும் சுக்கிரனாலும் உங்களுக்கு அமையுங்க. இப்போ உங்களுக்கு உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல அமர்ந்து குரு பகவான் பலன் தரப்போகிறாரு. ஸோ இந்த நிலையில் குரு பகவான் வந்து இங்கே தான் இருப்பார். 6ஆம் இடத்திலிருந்து மறையிறாருங்க. மறைஞ்சு குரு எப்படிப்பட்ட இன்னல்களை கொடுப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். கொஞ்சம் நிதானத்தோடும் எச்சரிக்கையாக மட்டும் நடந்துக்கிட்டால் போதுங்க. பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது. சொல்ல போனால் இவர் உங்களுக்கு நல்லது தான் பண்ண போகிறாரு. 6ஆம் இடத்துல மறைஞ்சு போகிறாருன்னு சொல்லிட்டு 6ஆம் இடத்துல அமர்றதையும் தாண்டி உங்களுக்கு வந்து குரு நின்ற இடம் பால்னு சொன்னேன் இல்லையா? 6ஆம் இடம் அப்படிங்கிறது ஆரோக்கியத்தில் கை வச்சுட்டாரு. ஸோ ஆரோக்கியத்தில் அக்கறை இருக்கணும். சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரும். இருந்தாலும் உடனே வந்து மருத்துவர்கிட்ட பார்த்துட்டோம் அப்படின்னா அது வந்து பெருசாக எந்த ஒரு டெவலப்பும் ஆகாதுங்க. உடனே வந்து ஆரோக்கியம் சரியாயிரும். அதே மாதிரி வண்டி வாகனங்களில் போகும்போது கவனம் தேவை. இரவு நேர பயணங்களை முற்றிலும் தவிர்க்கணுங்க. உணவுகளில் உப்பு காரத்தை குறைச்சிக்கோங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கும். லாபம் முன்னாடி இருந்ததை விட இப்போ திருப்திகரமாக அமையுங்க. உங்கள் ராசிக்கு 10, 12 மற்றும் 2ஆம் வீட்டை குரு பார்க்குறாரு. தொழில் உத்தியோகத்தில் இருந்து வந்த சிரமங்கள் குறைஞ்சு தன்னம்பிக்கை தைரியத்தோட நிறைய விஷயங்களை தீர்க்கமான முடிவோடு செயல்பட போகிறீங்க. பணவரவுகள் எல்லாம் தாராளமாக இருக்கும், நிம்மதியை கொடுக்கும். அதே மாதிரி 10ஆம் இடத்தினுடைய பார்வைக்கான பலன் சொல்லட்டுங்களா? புதுசாக வேலை தேடிட்டு இருக்கீங்க, இல்லை ஆல்ரெடி ஏதோ ஒரு வேலை செஞ்சிட்ருக்கிறீங்க, போதுமான வருமானம் இல்லை, அந்த வேலை உங்களுக்கு பிடிக்கலை, திருப்தி இல்லாத ஒரு வேலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கூட இப்போ நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். தனியார் துறையாக இருந்தால் மேலதிகாரிகள் கிட்ட பாராட்டு, அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தால் நீங்கள் மேலதிகாரிகளாக மாறுறதுக்கு வாய்ப்பு, கௌரவ பொறுப்புகள், பதவிகள் எல்லாமே தேடி வருங்க. அதுவும் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் சிறப்பான பொறுப்புகள் கிடைக்கும். மேலிடத்தில் உங்களுடைய சொல் பேச்சுக்கு மறுபேச்சு பேசாத அளவுக்கு நிறைய பொறுப்புகள் உங்களை வந்து சேருங்க. உங்களை நம்பி பெரும் கூட்டம் வந்து ஆதரவை கொடுக்கும். மக்கள் மத்தியில் உங்களுக்கு செல்வாக்கு உயருங்க. அதே மாதிரி ராசிக்கு 10ஆம் இடத்தை குரு பார்க்கறது, வேலை இடங்களில் பொறுப்புகள் கூடும். இருந்தாலுமே அதற்கேற்ற செலவுகளும் கிடைக்குங்க.
என்னடா இது வேலை அதிகமாக வச்சுட்டாங்களே அப்படின்னா, வேலை அதிகமாக வைக்கிறது அப்படிங்கிறது பொறுப்புகள் கூடுதுங்க. அதனால் உங்களுக்கு அதற்கேற்ப மதிப்பும் மரியாதையும் வரும். மேலதிகாரிகளை அனுசரித்து நடந்துக்கோங்க. சொல்லப்போனால் மேலதிகாரிங்க நீங்கள் சொல்கிறது கேட்பாங்கள, உங்களை அனுசரித்து அவங்க நடந்துக்க போகிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தாங்க. ஸோ 10ஆம் இடம் தொழிலாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், கூலி வேலை செஞ்சாலும் சரிங்க, சிறப்பாக இருக்க போகுது. பணத்துக்கு குறைவில்லைங்க. உங்களுடைய உழைப்பிற்கேற்ற அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்குங்க. உயர்வு கிடைக்கும், பயப்பட வேண்டாம். அதே மாதிரி 12ஆம் இடம் வீட்டில் குரு பார்வை விழுறதுனால சுப செலவுகள் அதிகமாகும். வீடு கட்டி குடியேறது, கல்யாண செலவுகள், குழந்தை பிறக்கிறது, இந்த மாதிரி சுப செலவுகள் தாங்க வரும். குடும்பத்தில் சுப காரியங்களுமே கூடி வரப்போகுது. அதை பொறுத்து தான் வீட்டில் சுப காரியங்கள் நடந்துச்சுனாவே என்ன கல்யாணம், காது குத்தணும், சிறப்பாக நிகழ்ச்சி நடக்கும்போது செலவுகள் சந்தோஷத்தில் அதிகமாக பண்ணுவோம் இல்லையா? அப்போ பல நாட்களாக நீங்கள் விரும்பிய ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க. கோயில் குளம்னு குடும்பத்தோடு போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கோவில் திருப்பணிகளுக்கு பண உதவி செய்கிறது, பொருள் உதவி செய்கிறது, திருப்பணிகளை நீங்கள் முன்னின்று செய்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கிற தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க.
அந்த கும்ப கலசம் போல உயர்ந்த உள்ளத்துக்கு சொந்தக்காரங்க யாருங்க? நம்ம கும்ப ராசிக்காரங்க தான். நீங்கள் யோசிக்கிறத உலகம் இன்னுமே புரிஞ்சிக்காம தாங்க இருக்குது. ஆனால் உங்கள் மனசு ஓடுற திசை எதிர்காலத்துக்கே நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா? என்ன தான் நடக்குதோ தெரியல, நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணம் பண்ணுதுன்னே தெரியல. நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குது, நம்ம ஒன்று செஞ்சால் அது ஒரு மாதிரியாக பலன் கிடைக்குது. அட போடா அப்படின்னு அலுத்து போன வாழ்க்கை தாங்க கும்பத்துக்கு இப்போ இருக்குது. இந்த நாட்களில் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டீங்க. முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ரொம்ப எதிர்பாராத அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டீங்க. ஆனால் இப்போது இந்த பதிவு என்னன்னா, உங்களுக்கு அதிர்ஷ்டம் திரும்பக்கூடிய நேரம்னு நான் சொல்கிறேன். உங்களுடைய விதியை மாற்றி எழுதக்கூடிய நேரம் அப்படின்னு நான் சொல்கிறேங்க. அது எப்படி? இப்போ என்னமா நடந்துட போகுது? இத்தனை நாள் இல்லாமல் இப்போ மட்டும் எனக்கு என்னது நல்லா நடந்துட போகுது? தெய்வமாக என் வாழ்க்கையை மாற்றி கொடுக்க போகுது. ஆமாங்க, நமக்கு நடக்கக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் கிரகங்கள் பொறுப்பேற்கிறாங்க. அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன், ஜோதிட ரீதியாக இதுதாங்க உண்மை. நம்ம கூட சொல்கிறேன், என்ன கிரகமோ தெரியலை, நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன், கிரகம்தான் நம்மளுடைய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் பொறுப்பேற்கும் அமைப்புங்க. அதிபதி ஒரு ஆளாக இருப்பார். ஒவ்வொரு அமைப்பிலும் வந்துட்டு கிரக பயிற்சி, கிரக மாற்றம், அதிசார பயிற்சி, அது இதுன்னு நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ அந்த வகையில் இப்போ உங்களுக்கு எதிர்காலம் சிறப்பாக மாறப்போகுதுங்க. சொல்லப்போனால் இந்த உலகமே உங்கள் காலுக்கு அடியில் இருந்தால் எப்படி இருக்கும்? நீங்கள் தப்பாக யோசிக்காதீங்க. நீங்கள் இந்த உலகத்தில் உயர்வான நிலைக்கு போக போகிறீங்க அப்படிங்கிறது தான் சொல்கிறேன். நீ எல்லாம் என்ன என் காலுக்கு கீழடா அப்படின்னு சிலர் விளையாட்டாக பேசுவாங்க இல்லையா, அது போலன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய கஷ்டமும் நஷ்டமும் காலுக்கு கீழே போக போகுது. நீங்கள் உயர்ந்து நிற்க போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது எப்படி? எந்த கிரகம் எனக்கு சாதகமாக இருக்க போகுது? குருவோட ஆசீர்வாதம், சனி பகவானினுடைய சோதனை காலம் முடிஞ்சு உங்களுடைய ஆசீர்வாதம் வேலை செய்ய போகுதுங்க. இப்போ உங்கள் வாழ்க்கைக்கு வந்து சனி பகவான், குரு பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிரன் மற்றும் புதன் பகவான், இந்த 5 கிரகங்கள் பொறுப்பேற்கிறாங்க. சனி பகவானினுடைய அதிபதி உங்களோட குரு இல்லையா? சனி இப்போ உங்களுக்கு 12ஆம் பாவத்தில் நுழைஞ்சிருக்கிறதுனால சில சோதனைகள் இருக்கும். ஆனால் அது விதியை மாற்றக்கூடிய ஒரு பயிற்சியாக தாங்க இருக்கும். பழைய பிரச்சனைகள் இப்போ திருத்தப்பட போகுதுங்க. பிரச்சனைகள் எல்லாமே ஒழியுது, புதிய வழி திறக்குது. குரு உங்கள் ராசியில் சூரிய வெளிச்சம் போல ஒளி தர போறாருங்க. அவர் உங்களுடைய யோசனை, உங்களுடைய செயல்பாடுகளை மாற்றி வைக்கிறாரு. இப்போ நான் என்னப்பா பண்ணுறது, இது செட் ஆகலை, நான் சொல்கிற மாதிரி பண்ணு, வெற்றி சக்ஸஸ் அப்படிங்கிற மாதிரி ஸோ வாய்ப்பு கொடுக்குறாருங்க. குடும்பம், கல்வி, தொழில் எல்லாத்துலேயுமே ஒரு புதிய உயரத்தை நீங்கள் எட்ட போகிறீங்க. அடுத்தது எந்த ஒரு செயல்பாடுகளுக்கும் வேகத்தை கூட்டி கொடுக்குறாரு. இந்த வேகம் பத்தாது தம்பி, இன்னும் இன்னும் வேணும் அப்படிங்கிற மாதிரி வேகமாக செயல்பட வைக்கிறாரு, வேகமாக பலன்களையும் கொடுக்குறாரு. அதே மாதிரி பயணங்கள், வணிக முயற்சிகள், ப்ராஜெக்ட் அப்ரூவல் ஆகிறது, இது எல்லாமே நிறைவேறுங்க. சனி பகவான் எப்படி வந்துட்டு உங்களுக்கு நல்லது கெட்டதுக்கு பொறுப்பாளியோ அதே மாதிரி செவ்வாய் பகவான் வலிமையான கிரகம். இவர் வந்துட்டு சிறப்பாக இருந்துட்டால் போதும், யாராலையும் உங்களை ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இவர் உங்களுக்கு சாதகமாக நிற்கிறாரு. அடுத்தது சுக்கிர பகவான் மற்றும் புதன். சுக்கிர பகவான் சாதகமாக இருந்துட்டா காதல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை என்ன வேணால் சிறப்பாக மாறுங்க. நட்பு ரீதியாக, தொழில் ரீதியாக ஏகபோக வாழ்க்கை சூப்பராக அமையும். அவர் உங்களுக்கு சாதகம். புதன் புத்தி தெளிவாக இருந்தால் நினச்சதை சாதிச்சிடலாம், அதுவும் வந்துட்டு சிறப்பாக இருக்கும். நட்பு வட்டம், சமூகத்தில் செல்வாக்கு, கலை, மீடியா இது போன்ற விஷயங்களில் புகழ் வரப்போகுதுங்க. மொத்தத்தில் கும்ப ராசிக்காரர்களுக்கு இப்போ உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்திற்கான ஆரம்பம். சனி உங்களை சோதிச்சாரு, குரு உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்குறாரு. இந்த ரெண்டினோட சேர்க்கை உங்களுக்கு புது பிறப்பு மாதிரி இருக்க போகுதுங்க. இதுலேயும் குறிப்பாக ஆண்களுக்கு கும்பராசி நீண்ட நாள் நீங்கள் திட்டம் போட்ட விஷயங்கள் இப்போ முடிவடையும். திட்டம் போட்டது போல் உங்களுடைய எதிர்பார்ப்பிற்கு தகுந்தது போல் உங்களுடைய செயல்பாடுகள் வெற்றியை பெறும். தொழிலில் புதிய வாய்ப்பு கிடைக்குங்க. வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான அமைப்பு இருக்குது. வெளிநாட்டில் இருந்து நல்ல கம்பெனியிலிருந்து உங்களுக்கு அழைப்பு வருங்க. ப்ரமோஷன், ஆல்ரெடி நான் வெளிநாட்டில் இருக்கேன், வெளிநாட்டில் வேலை பார்த்துட்ருக்கேன், பதவி உயர்வு கிடைக்குங்க. நல்ல நிறுவனத்தில் பெரிய சம்பளத்தில் வேலை கிடைக்கும். அதே மாதிரி தொழில் சரிங்களா சிறப்பாக இருக்க போகுது. சிலருக்கு சொத்து வாங்கக்கூடிய, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். திடீர் வருமானம் வரும். பங்குச்சந்தை, போனஸ், இன்சென்டிவ் இது போல் ஏதாவது. அதே மாதிரி எப்போவோ யாருக்காவது பணம் கொடுத்துருப்பீங்க, இப்போ வந்துட்டு அது டபுள் மடங்காக வரும். வட்டியும் முதலாக வந்து சேரும். எப்போவோ ஏதாவது ஒரு விஷயத்தில் முதலீடு பண்ணியிருப்பீங்க, அது திரும்ப கிடைக்குங்க. சொத்து பிரச்சனை, உங்கள் பங்கு வந்து நீங்கள் கைக்கு வந்து சேரும். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நண்பர்கள் மீதான நம்பிக்கையை மட்டும் நீங்கள் அளவோடு வச்சுக்கோங்க. அதே மாதிரி அவங்களுக்கு பின்னாடி ஏதாவது பேக்ரவுண்ட் இருக்கா, குறிப்பாக வந்து அரசியல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு உங்களுக்கும் செட்டே ஆகாதுங்க. அதனால் அந்த மாதிரி ஆட்கள் யாராவது இருந்தால் ஒதுங்கிக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்கள் சனிக்கிழமைகளில் இரவு நேரத்தில் எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி சனீஸ்வர பகவானுக்கு ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி இந்த மந்திரத்தை சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது உங்கள் கையில் வந்து கிடைக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வேண்டுற விஷயம் கிடைக்குங்க. இந்த மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா பெண்களுக்கு குடும்ப நிம்மதி திரும்புதுங்க. கணவன் மனைவி, மாமியார், குழந்தை, குடும்ப உறவு எல்லாமே புதிதாகுது. புதிய வேலை, புதிய நம்பிக்கை பிறக்க போகுதுங்க. கலை, மீடியா, டிஜிட்டல் துறைகள் எல்லாமே வெற்றிக்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. ஸோ பெண்களுக்கு நிம்மதி வந்துருச்சுனாவே எல்லாமே சிறப்பாக மாறிடுச்சுன்னு அர்த்தங்க. சிக்கல் கூட தீந்துருச்சுன்னு அர்த்தங்க. இதுலேயும் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், அரசியல் வேண்டாங்க. யாரை பற்றியும் எதுவும் பேச வேண்டாம். அதே போல் நம்ம செய்யக்கூடிய வேலை இடங்களில், தொழில் பண்ணக்கூடிய இடங்களில் சண்டை சச்சரவை தவிர்த்துக்கணும். கோபப்படக்கூடாது. மனசை நிறைவாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யுங்க. பூஜை பண்ணுங்க. கோயில் குளம்னு போயிட்டு வாங்க. மன அமைதி வேணும் இப்போ உங்களுக்கு. ஏன்னா வரக்கூடிய வாய்ப்புகள் நம்ம கரெக்டாக பயன்படுத்தினாதான் ஃபஸ்ட்டு நம்ம மனசு வந்து அமைதிப்படணும். ஓகேங்களா? அதே மாதிரி மாணவர்கள் குருவோட பார்வையால் நல்ல கான்சன்ட்ரேஷன் இருக்கும். மெமரி பவர் அதிகமாக இருக்கும். நல்லா படிப்பீங்க. நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். பிடிச்ச கல்லூரிகளில் பிடிச்ச துறைகளில் படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தேர்வு எழுதுகிறவங்க உயர்கல்விக்காக, அப்புறம் நிறைய படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டுக்கு போகிற வாய்ப்பு எல்லாமே அமையுதுங்க. அதே மாதிரி இந்த சயின்ஸ், டெக்னாலஜி, ஏஐ ரீச் இந்த மாதிரி துறைகளில் பிரகாசமாக இருக்க போகிறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் சிறப்படைய, போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் மணலால் அலங்காரம் பண்ணி கடலை பருப்பை நெய்வேத்தியமாக வச்சு வரக்கூடிய பக்தர்களுக்கு தானம் கொடுத்தீங்க அப்படின்னா சிறப்புங்க. இந்த நாளில் மஞ்சள் நிற ஏதாவது பருப்போ இல்லை வாழைப்பழமோ மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய உடைகளோ தானம் கொடுங்க. குரு பகவானினுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கீங்க, இல்லை வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும், தொழில் பண்ண போகணும், இல்லை வந்து ஏதாவது ஒரு விஷயத்திற்காக வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அது சம்மந்தமான விஷா, இந்த ஜாப் ரினிவல், செட்டில்மெண்ட் இது எல்லாமே நல்லபடியாக அமையுங்க. தாய்நாட்டுக்கு திரும்பணும்னு ஆசைப்படுறீங்களா? குடும்பத்தை பற்றின நிம்மதி இல்லாமல் கஷ்டப்படுறீங்களா? குடும்பத்தில் நிம்மதி திரும்பக்கூடிய வாய்ப்பு அமையும். வெளிநாட்டில் தொழில் அமையும். சிலருக்கு வெளிநாட்டிலேயே வந்து புதுசாக வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்குது, வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இதில் நீங்கள் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், கணக்கு வழக்கை மட்டும் கரெக்டாக வச்சுக்கோங்க. ஆவண விஷயங்கள் எல்லாம் அடிக்கடி செக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல்லாக இருக்கணும். பாஸ்போர்ட், விஷா இது எல்லாமே வந்துட்டு நம்மோட அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக வச்சுக்கோங்க. நாடு விட்டு நாடு போயிருக்கோம் அப்படின்னா கவனக்குறைவாக இருந்துட்டு அதில்.